ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது லாஸ்ட் சாட்டர்டே எடுத்த மினி vlog தாங்க இது. சாட்டர்டேனாலே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி க்ராசரிஸ் எல்லாமே முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணதுனாலையும் பசங்களுக்கு கிளாஸ் இல்லை அப்படின்றதுனால ரிலாக்ஸ்டான சாட்டர்டேவாக இருந்தது. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பருப்பு வடை தான் செஞ்சுருந்தேன். ரெண்டு டம்ளர் கடலைப்பருப்பை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டு அரைக்கும் போது காஞ்ச மிளகா ரெண்டு, பச்சை மிளகா ஒன்று, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு நாலு பல், சோம்பு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி கொஞ்சம், உப்பு கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்து பிறுபிறுன்னு அரைச்சிக்கோங்க. மையாக அரைச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து மெல்லீசாக நல்லா கையில் தட்டி சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பர் டேஸ்டியான பருப்பு வடை ரெடிங்க. சாப்பிட்டுட்டு வெளியே இன்றைக்கி வானத்தில் பார்த்தீங்கன்னா சன்செட் ஆகும்போது அந்த ஆறு கோள்கள் வந்துட்டு ஒரே வரிசையில் நேர்கோட்டில் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் தேடி தேடி பார்த்தேன், என் கண்ணுக்கு படவே இல்லை. சரி நம்ம கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தாங்க வந்தாச்சு. ஸோ ஆஞ்சநேயர் கோயிலில் எப்பவுமே சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். இன்றைக்கும் ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. வெத்தலை மாலை போட்டு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லா சாமி கும்பிட்டுட்டு எப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாலும் கண்டிப்பாக பிரசாதம் இருக்குங்க. அதனால் என் பசங்க வந்துட்டு இன்றைக்கி என்ன பிரசாதம் அப்படின்ற மாதிரி தான் நிற்பானுங்க லைனில். ஸோ இன்றைக்கி வந்துட்டு கிளைமேட்டுக்கு ஏற்றாப்புல சுட சுட சாம்பார் சாதம், நல்ல ஒரு மிளகு போட்டு ஒரு உளுந்த வடை சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.